இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய வீடியோவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேது பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இரண்டு வருடத்திற்கு மேலாக இருந்த அர்த்தாஷ்டம சனி விலகி சனி பகவான் தற்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல குரு பகவான் தற்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதிக்கு பிறகு பாருங்க, ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். அதே போல மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு பாருங்க, ராகு பகவான் நான்காம் இடத்திலையும் கேது பகவான் பத்தாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். பொதுவா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பாருங்க முடிவுற்றதே பாருங்க பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பாருங்க ரெண்டு வருடத்திற்கு மேலாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து அர்த்தாஷ்டம சனினால பல சிரமங்களை பார்த்திருப்பீங்க விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா சனி நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் பாருங்க உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இனிமேல் பாருங்க பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இப்ப நான்காம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல பாருங்க, முதலீடு சார்ந்த விஷயத்துல நிறைய சிரமங்களை பார்த்திருப்பீங்க. நீங்க ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்திலேயோ எவ்வளவு முதலீடு போட்டாலும் அந்த முதலீடு மூலம் லாபத்தை பார்த்திருக்க முடியாத ஒரு நிலைமையை பார்த்திருப்பீங்க கிட்டத்தட்ட இரண்டு வருடத்திற்கு மேலாக. அதே போல குடும்பத்துல சுபகாரிய தடைகள் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா அதுல பல தடைகளை பார்த்திருப்பீங்க. படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிப்புல ஒரு மேன்மைங்கிறது இருந்திருக்காது இரண்டு வருட காலமாக. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மதிப்பெண் உங்களுக்கு கிடைத்திருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும் கிட்டத்தட்ட ரெண்டு வருடத்திற்கு மேலாக. அதே போல தாயாருக்கு பல வகையிலும் பாருங்க குடைச்சல் இருந்திருக்கும். வியாபாரம், சொந்த தொழிலெல்லாம் நிறைய சிரமங்கள் இருந்திருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அவருடைய பார்வை உங்க ராசிக்கு பத்தாம் பார்வை விழுந்ததுனால எல்லாவற்றிலும் தடை தாமதம் இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப சனி பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்துல சஞ்சாரம் செய்கிறார். பாருங்க, இது சிறப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. மூன்றுக்கும் நான்குக்கும் அதிபதியாக உள்ள சனி பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் உங்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். சனி ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு பெரிய கெடுபலங்கள் இருக்காது.
ஏன்னா அது வந்து குரு பகவான் வீடு. அப்ப உங்களுக்கு பெரிய சிரமங்கள்ங்கிறது இருக்காதுங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஐந்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வார். அதே போல ராகு பகவான் பாருங்க, மே மாசம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் நான்காம் இடத்துலையும் கேது பத்தாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். இந்த ராகு நான்காம் இடத்துல அமர்ந்தாலும் ஒன்றும் பெரிய சிரமத்தை கொடுக்காது. ஒரு வண்டி வாகனம் வச்சிருக்கீங்கன்னா அதுல கொஞ்சம் செலவுகளை கொடுக்கும். ஒரு முதலீடு போட்டாலும் அதுல பாருங்க பெரிய ஒரு இழப்புங்கிறது இருக்காது. ஆனா தாயாருடைய ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் செலுத்துறங்க விருச்சிக ராசிக்காரர்கள். மற்றபடி பாருங்க, உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி மாறின பிறகு உங்களுடைய முயற்சினால உங்களுடைய முன்னேற்றத்தினால நீங்கள் எதையும் வெல்லக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் சனி பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அதே போல குரு பகவான் பாருங்க, மே மாசம் பதினாலு தேதி வரையும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருப்பார். மே மாசம் பதினாலு தேதிக்குள்ளேயே பாருங்க ஒரு சில அதிர்ஷ்டங்கள்ங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு திருமணம், அதாவது வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. திடீர்னு ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மே மாசம் பதினாலு தேதிக்குள்ளேயே, இன்னும் ஒரு மாசத்துக்குள்ளேயே பாருங்க உங்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே போல திடீர் பணவரவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள. அதே போல நாலாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடையவன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். திடீர்னு சொத்து வாங்கக்கூடிய யுகம் தருங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இந்த மே மாசம் பதினாலு தேதிக்குள்ள கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம், எழுதப்படாத இடத்தெல்லாம் எழுதலாம். புதுசா ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தா உங்களுக்கு மே மாசம் பதினாலு தேதிக்குள்ள வாங்கக்கூடிய ஒரு யோகம் தரும். குடும்பத்துல சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில முடியும். மே மாசம் பதினாலு தேதிக்குள்ள குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல கல்வியில இருந்த தடைகள்லாம் உடைபட்டு ஒரு சிலர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும் இந்த மே மாசம் பதினாலு தேதிக்குள்ள. ஏன்னா நாலாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால. அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சிக்குள்ளேயே பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது. மே மாசம் பதினாலு தேதிக்குள்ளேயே உங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதாவது குரு கடைசியா போறதுக்குள்ளேயாவது ஒரு சில நன்மைகளை கட்டாயம் கொடுத்துட்டு தான் போவார். புதுசா ஆபரணங்கள் எடுக்க முடியும். புதிய முயற்சிகள் மே மாசம் பதினாலு தேதிக்குள்ள புதிய முயற்சிகள் நன்மை தரும். நீங்க எந்த ஒரு காரியத்தை இறங்கினாலும் அதுல அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலையாட்கள் வச்சு வேலை செய்யறவங்களுக்கு யோகங்கள் உண்டு. புது ஆபரணங்கள் எல்லாம் வாங்கலாங்க மே மாசம் பதினாலு தேதிக்குள்ள. மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் குரு பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார். மே பதினாலுல இருந்து ஒரு வருஷம் உங்களுக்கு பாருங்க எட்டாம் இடத்துல குரு பகவான் இருப்பார். குரு எட்டாம் இடத்துக்கு போனாலும் ரெண்டாம் இடத்தை நேரடியா பார்ப்பார். இந்த தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பண வரவுக்கு குறைவு இருக்காது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. குரு எட்டுக்கு போனாலும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை நேரடியா குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுவார்.
அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணங்கிறது வந்துட்டு இருக்கும். செய்கின்ற தொழிலில் வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த குரு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க, வருகின்ற மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு சில அவமானங்கள்ங்கிறது வரும். ஒரு சிலருக்கு திடீர் அவமானங்கள் இதை கொடுக்கும். அதே போல குரு எட்டாம் இடத்துல இருக்கும்போது உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டிலே வாலி பட்டம் இழந்தார். அதே போல அதே போல குரு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது பாருங்க, உத்தியோக ரீதியா ஒரு சில சிரமங்கள் வரும். மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. உங்க கூட வேலை பார்க்குறவங்களையும் பகைச்சிக்க கூடாதுங்க. உங்க வேலை உங்க தொழில்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. எட்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். இப்ப குரு எட்டுக்கு போனாலும் இடையில பாருங்க ஒன்பதாம் இடத்துக்கும் அதிசாரமா வருவார். அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு எட்டாம் இடத்துக்கு போனாலும் பெரிய பாதிப்பு இல்லை. ஒரு சிலருக்கு மறைமுக வருமானங்கள் கொடுக்கும், ஒரு சிலருக்கு எதிர்பாராத யோகத்தை கொடுக்கும். அப்ப குரு பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல அவமானம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும், உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பாருங்க, குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போறதுனால பெரிய கெடுபலன்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பார்வை படக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அவருடைய பார்வை எந்த இடத்தில் படுகிறதோ அந்த ஆதிபத்தியத்தின் மூலம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இப்ப குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போனாலும் அவருடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு விழும், ரெண்டாம் இடத்துக்கு விழும், நாலாம் இடத்துக்கு விழுங்க. இப்ப ராகு பகவான் நாலாம் இடத்துக்கு வரப்போறார் மே மாசம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம். குரு பகவானுடைய பார்வை நாலாம் இடத்துக்கு விழுவதனால தாயாருக்கு எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவர முடியும். நீங்க ஒரு தொழில் பண்றீங்க, அதுல எவ்வளவு சிரமம் இருந்தாலும் கடைசியில உங்களுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. குரு பகவானுடைய பார்வை அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் அப்படின்னு உறுதியா நம்பலாம். அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாருங்க, எதிர்பாராத யோகங்கிறது உண்டு. இப்ப கோச்சாரத்துல எந்த கிரகமும் ஒரு ஒரு வலுவில்லாத நிலையில இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம், திடீர் யோகங்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்ய போவது மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா ஐந்து குடிவன் எட்டாம் இடத்துல மறைகிறார். திடீர் லாட்டரி யோகம் கூட கொடுக்கும் ஒரு சிலருக்கு. அதனால விருச்சக ராசிக்காரர்கள் கோச்சாரத்தை கண்டு பயப்பட தேவையில்லை. நல்ல தசாபதிகள் இருந்தால் போதும். உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான திசை நடைமுறையில் இருக்குன்னு வச்சுங்க. ஒரு சனி திசையே நடக்குதுன்னு வச்சுங்க. சனி குருவோடையோ சுக்கிரனோடையோ சேர்ந்திருந்தா அந்த திசை டாப்பா இருக்கும். அதே போல உங்களுடைய தசாபுத்தி தான் உங்களுக்கு பலன்களை முழுமையாக கொடுக்குமே தவிர கோச்சாரம் இருபது பர்சன்டேஜ் தான் பேசும். அதனால விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்த கிரகமும் சாதகமா இல்லை அப்படிங்கிற ஒரு கஷ்டம் தேவையில்லை. உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு நல்ல தசாபுத்திக்கு நடைமுறை இருந்தால் பாருங்க, உங்களை வெல்ல முடியாது. உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.